சைல்டு மேரேஜுக்கு பேரறிஞர் அண்ணாவா இருக்கட்டும், தந்தை பெரியார் அவர்களும் இந்த மாதிரி விஷயத்துக்கு அகேன்ஸ்டா வந்து தொடர்ந்து குரல் கொடுத்து வந்துட்டு இருந்தாங்க. திமுக கிட்ட ஒரு கேட்குற ஒரே கேள்வி, உங்களுக்கும் பேரன் பேத்தி எல்லாருமே இருக்காங்க, ஒரு குழந்தை திருமணம் உங்க ஃபேமிலியில நடந்துச்சுன்னா அது எப்படி நீங்க எடுத்துப்பீங்க? திமுகவோட ரூல் வந்து ஒரு பாலினத்துக்கு ஈக்குவாலிட்டி கொடுக்கல அப்படின்றது தான் நான் சொல்வேன். இன்னைக்கு child marriage நடந்ததுன்னா அது வந்து பெண் பெண் குழந்தைகள் தான் பாதிக்கப்படுறாங்க. ஸோ அது வந்து நீங்க ஆக்ஷன் எடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின் போது அது எவ்வளோ பெரிய ஒரு குற்றமான ஒரு விஷயம். திமுக ஆட்சியே ஒரு பொய்யான ஒரு ஆட்சி தான். என்னோட பங்கு பெண்களுக்கு பாதுகாப்புக்கு கண்டிப்பாக தொடர்ந்து நான் வந்து எவ்வளோ செய்ய முடியுமோ என் உயிரை கூட பணைய வச்சு நான் வந்து அவங்களை காப்பாற்றுவேன்றதுல வந்து உறுதியா இருக்கேன் நான்.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். என்ற நேர்காணல் சிறப்பு விருந்தினர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாநில மகளிர் அணி துணை செயலாளர் gayathri Raghuram அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
அண்மையில் நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ் பேப்பரில் ஒரு டேட்டா வந்துருந்துச்சு. ஆர்டிஐயில் நாங்கள் கேட்ட தகவலின் அடிப்படையில் சில விவரங்கள் கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்னு சில டேட்டாஸ் கொடுத்துருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி மூணை விட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பதினோரு மாதங்களில் குழந்தை திருமணங்கள் வந்து அதிகரிச்சிருக்கு. கிட்டத்தட்ட ஐம்பத்தைந்து புள்ளி ஆறு விழுக்காடு வந்து அதிகரிச்சிருக்கு, அலார்மிங் ரேட்டாக இருக்குது அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருக்காங்க. நீங்களும் அந்த ஸ்டாட்டிஸ்டிக் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதை பற்றி உங்களுடைய கருத்து?
இது ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம். அதாவது நம்மளோட முன்னோர்கள் ஆஹ் பேர பேரறிஞர் அண்ணாவா இருக்கட்டும், நம்மளோட ஆஹ் பெரியார், தந்தை பெரியார் அவர்களும் இந்த மாதிரி விஷயத்துக்கு அகேன்ஸ்டா வந்து தொடர்ந்து குரல் கொடுத்து வந்துட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி இருந்த ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் நிறைய பேர் வந்து சைல்டு மேரேஜுக்கு, அதாவது குழந்தை திருமணம் அந்த விஷயத்துல வந்து தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. சமீப காலத்துல கூட நம்ம வந்து ஒரு தீட்சிதர் குடும்பத்துல வந்து child marriage நடக்குது அப்படின்றது வந்து ஆஹ் சிதம்பரம் வந்து இவங்க வந்த புதுசுல திமுக அரசு வந்து இது வந்து கையில எடுத்தாங்க, child marriage இருக்கக்கூடாதுன்னு அப்படின்னு வந்து கொண்டு வந்தாங்க. ஆனா அந்த கோவில்ல இருக்கிற நடக்கிறது மட்டும்தான் காமிச்சிருக்காங்களே தவிர இது தமிழ்நாடு முழுக்கவும் நடக்குது அப்படின்ற ஒரு விஷயம். ஐலின்ற ஒரு படத்தை படத்தை கூட அது அது ஒரு வெப் சீரிஸ் கூட அதை வச்சு சம்மந்தப்பட்ட சம்மந்தப்பட்டு தான் அவங்க வந்து ஒரு படம் எடுக்கிறாங்க. அற்புதமான ஒரு வெப் சீரிஸ். அந்த மாதிரி இருக்கும்போது இன்னைக்கு child marriage வந்து எதனால நடக்குது? ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு வந்து எக்கானமி வந்து பொருளாதாரம் நம்மளுக்கு வந்து வீக்கா இருக்கு. நம்மளுக்கு பெண் குழந்தை இப்போ ஃபர்ஸ்ட் கருவிலே பெண் குழந்தைய வந்து அழிக்கக்கூடிய ஒரு காலகட்டம்லாம் இருந்திருக்கு. அது போக்குறதுக்கு தான் வந்து தொட்டில் தொட்டில் திட்டம்னு சொல்லிட்டு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கொண்டு வந்தாங்க. ஆனா அதுக்கப்புறமும் அது பாத்தீங்கன்னா பெண்கள் சார்ந்த ஏகப்பட்ட திட்டங்கள். நீங்க பாத்தீங்கன்னா மிக்சி, கிரைண்டர், அதாவது வேலைக்கு போ போகும்போது கூட உங்களுக்கு வந்து அந்த சிரமம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த ஒரு இதனால தான் வந்து மிக்சி, கிரைண்டர் அப்புறம் அப்படி அறிவிச்சாங்க. அதே மாதிரி புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் கூட தேர்தல் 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 அறிக்கையில வாஷிங் மிஷின் தருவேன்னு சொல்லிட்டு அறிவிச்சிருந்தாங்க. ஏன்னா இது வந்து பெண்களுக்கு வந்து அவங்க சுமையை குறைக்கிறதுக்காக இது வந்து எல்லா பொருளாதார ரீதியாக நல்லா இருக்கக்கூடிய வீட்டுல வந்து இருக்கிறது. ஏன் நம்ம வந்து ஒரு ஒரு ஒடுக்கப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட பெண்களுக்கு இது போய் ஏன் போய் சேரக்கூடாது அப்படின்ற ஒரு நல்ல ஒரு இதுக்கு எண்ணத்துல தான் வந்து இது பண்ணாங்க. அது மட்டும் இல்லை, ஒரு ப படிச்சாச்சுன்னா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. ஸ்கூல் படிச்சு முடிச்சாச்சுன்னா, எஸ்எஸ்எல்சி முடிச்சாச்சுன்னா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுப்போம். காலேஜ் படிச்சு முடிச்சாச்சுன்னா பெண்களுக்கு வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது ஒரு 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 ரொம்ப போய் பெண்கள் எல்லாம் போய் படிக்கலாம், படிக்கணும், அவங்களுக்கு வந்து தைரியம் கொடுத்து ஓகே.
நீங்கள் சொல்கிறது வந்து பெண்கள் வந்து thalikku thangam திட்டத்தில் இருபத்தையாயிரம் ஐம்பதாயிரம் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருந்துச்சு.
இல்ல தாலிக்கு தங்கம்ன்றது ஒரு தனி திட்டம். இது வந்து இப்ப இப்ப புதுமை பெண் சொல்லிட்டு இப்ப வந்து திமுக ஆட்சி கொண்டு வந்திருக்கு இல்லையா, அது மாதிரி ஆஹ் ஏற்கனவே வந்து புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி, அதாவது சப்போஸ் நீங்க வந்து ஸ்கூல் படிச்சு முடிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய், அப்போ இல்ல ஐம்பதாயிரம் ரூபாய் க நம்மளுக்கு கிடைக்கும், நம்ம வந்து அதுக்காவது நம்ம படிச்சு நம்ம வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் நம்ம வந்து பெறணும் அப்படின்றதுக்காக நிறைய பெண்கள் வந்து அதுக்காகவே வந்து ஸ்கூல் டிராப் அவுட் ஆகாம நிறைய பேர் போய் படிக்கணும் அப்படின்றது. அதுக்கப்புறம் ஸ்கூட்டி மானியம் கொடுத்தாங்க பெண்களுக்கு, எந்த பாலியல் ரீதியாக எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது, அவங்க சுதந்திரமாக அவங்களே தன்னை யார் என்ன ஒரு பஸ்லயோ இதுலயோ டிராவல் பண்றதுக்கு பதிலாக அவங்க ஸ்கூட்டில டிராவல் பண்ணி போகிறதுக்கு வந்து ஒரு சைக்கிள், ஸ்கூட்டி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. அப்புறம் லேப்டாப் கொடுத்தாங்க. பெண்கள் வந்து டியூஷன் போய் படிக்க தேவையில்லை, இன்னைக்கு வந்து எல்லாமே கூகுளில் வந்து தட்டினா வந்து என்ன சப்ஜெக்ட் வேணுமோ உங்களுக்கு அத்தனை சப்ஜெக்ட்டுமே வந்து உனக்கு உங்களுக்கு வந்து கூகுளில் வருது. அந்த அளவுக்கு உங்களுக்கு ப பயிற்சிகள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவே ஆயிட்டு இருக்கு அப்படின்றது தான் நான் சொல்லுவேன். ஸோ அந்த அளவுக்கு லேப்டாப் லேப்டாப்பும் கொடுத்தாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள், பெண்களுக்கு சார்ந்த விஷயங்கள் வந்து ஏகப்பட்ட திட்டங்கள் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தது. இன்னைக்கு வந்து ஆஹ் அதெல்லாம் எடுத்தாச்சு. நகைக்கடனை வந்து இது பண்ணல, எல்லாமே எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு இன்னைக்கு வந்து பொருளாதார ரீதியாக கூட இன்னைக்கு வந்து மக்கள் ரொம்ப பாதிப்படைஞ்சு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஏகப்பட்ட பொருட்கள்ல வந்து விலைவாசி வந்து உயர்த்திருக்காங்க. அதே மாதிரி டாக்ஸ் டாக்ஸ் பார்த்தீங்கன்னா உயர்த்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் உயர் உயர்த்தும் போது ஒரு கையில அஞ்சு பைசா கூட வந்து எடுத்து வைக்க முடியாத நிலைமையில நம்ம வந்து நம்ம அப்படியே சம்பாதிக்கிறத அப்படியே அப்படியே விடுறாங்க.
அந்த மாதிரி தான் இருக்கு. இல்லைன்னா நீங்க வந்து நீங்க இன்னும் வில்லேஜ் சைடு அந்த மாதிரி போ போனீங்கன்னா நிறைய பேர் வந்து ஃபேக்ட்ரியில ஒர்க் பண்றது நீங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா பெண்களா தான் இருக்காங்க. ஏன்னா எல்லாருமே வந்து டாஸ்மாக மூட மாட்டேங்கிறாங்க. டாஸ்மாக் மூடாத ச சமயத்துல வந்து தந்தை வந்து இன்னைக்கு ரீசெண்டா கூட ஒரு குழந்தை வந்து போய் புகார் கொடுத்து எங்க அப்பா வந்து என்னை அடிக்கிறாங்க அப்படின்ற ஒரு புகார் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? டாஸ்மாக் போய் தண்ணி அடிச்சுட்டு வந்து வீட்டுக்கு வந்து எங்களை வந்து அடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அந்த குழந்தை வந்து பாவமா இருக்கு. அதெல்லாம் பார்க்கும்போது ஏன் நம்ம ஏன் நம்ம இதுக்கு ஒரு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடாது அப்படின்ற ஒரு இதுதான். ஸோ இந்த மாதிரி சின்ன வயசுலயே பாதிப்பு, சின்ன வயசுலயே வந்து தந்தை வந்து நம்மளை பார்த்துக்க முடியாத ஒரு நிலைமை, எல்லாமே டாஸ்மாக்கு அடிமையா ஆகி இருக்கிறாங்க. அந்த மாதிரி ச சமயத்துல அம்மா வந்து அம்மா மட்டும்தான் இங்க வந்து போய் ஒரு ஃபேக்டரியில போய் சம்பாதிக்க வேண்டிய ஒரு கூடிய ஒரு நிலைமை வருது. ஆஹ் இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. அந்த ஆயிரம் ரூபாய்ன்றது நீங்க எங்க போய் கொடுக்க எங்க போய் நீங்க செலவு செய்ய முடியும்? இன்னைக்கு ஆயிரம் ரூபாய்ன்றது ஒரு பெரிய பணமே கிடையாது. இன்னைக்கு பணவீக்கம், டாலர் வந்து எண்பத்தஞ்சா எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு போயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது பணவீக்கம் இன்னைக்கு வந்து இது not only in Tamil Nadu, நான் வந்து ஃபுல் இந்தியாவே சொல்றேன். ஆனா தமிழ்நாட்டுல இது நடக்கிறது வந்து ரொம்ப வருத்தம். ஏன்னா வந்து நம்மளோட பெரியார் அவர்களும் நம்மளோட தந்தை பெரிய பெரியார் அவர்களும் நம்மளோட ஆஹ் பேரறிஞர் அண்ணா அவர்களும் இதுக்கு வந்து எதிராக வந்து பெண்களுக்கு அதிகாரம் இருக்கணும், பெண்கள் வந்து படிக்கணும், பெண்கள் போய் வேலை செய்யணும், பெண்கள் வந்து நல்ல ஒரு பொசிஷன்ல இருக்கணும் அப்படின்ற ஒரு இது இருக்கு.
அடுத்து வந்த கலைஞர் அவர்கள் கூட வந்து சொத்துரிமையெல்லாம் கொடுத்தாரு, அந்த கவர்மெண்ட் தான்.
ஆமா ஆமா கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் வந்து நல்ல விஷயங்கள், நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. ஆனா இன்னைக்கு திரு ஸ்டாலின் அவர்கள் அவர் வந்ததுக்கு அப்புறம் திருப்பியும் இந்த வந்து டவுன் போன ஒரு விஷயம், அதாவது இந்த child marriage அது இல்லாம இருந்த ஒரு விஷயம் திருப்பியும் இன்னைக்கு வந்து மேல வந்திருக்குன்னா அது மிக முக்கிய காரணம் வந்து பொருளாதார ரீதியாக இன்னைக்கு வந்து ஒரு பெண் குழந்தைய வந்து பாதுகா பாதுகாக்க முடியாத ஒரு சூழ்நிலைகள். அந்த பெண் குழந்தைகள் வந்து சின்ன வயசுலயே போய் யாரோ யாருன்னு தெரியும் ஒரு அது அறியாத ஒரு வயசுல போய் அந்த கல்யாணம் என்ற ஒரு பேச்சுல போய் மாட்டிக்கிட்டு நாளைக்கு அந்த வந்து அது ஒரு அபியூஸா மாறுதா இல்ல நல்லபடியா இருக்காங்களான்னு கூட நம்மளுக்கு தெரியாது. அதுவே ஒரு பாதி அபியூஸ் தான் நான் சொல்லுவேன். எவ்வளவு ஒரு மன கஷ்டம் இருக்கும் தெரியுமா? அந்த குழந்தை வந்து எனக்கு தெரியாத ஒரு ஒரு எந்த மாதிரி ஆளை கல்யாணம் பண்ணிக்கிறாங்கன்றது வந்து ரொம்ப ஒரு வருத்தமான ஒரு விஷயம். இது வந்து நிறைய இடங்கள்ல வந்து இன்னைக்கு ஜாஸ்தியா இருக்கு. அதாவது இந்த டேட்டா எடுத்து படிச்சா படிச்சு பார்த்தாச்சுன்னா நீங்க வந்து திருநெல்வேலி, தர்மபுரி, கிருஷ்ணகிரிலலாம் நிறைய நடக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி நாமக்கல்ல பாக்குறோம், நம்ம ஹைக் பாக்குறோம், திண்டுக்கல்ல பாக்குறோம். ஸோ இந்த மாதிரி நால இந்த மாதிரி ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல நமக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு டிஸ்ட்ரிக்ட்ல வந்து இது வந்து ஜாஸ்தியா இருக்குன்னு சொல்லும்போது ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு அப்படின்றது தான் நான் சொல்வேன். நான்
இதில் வந்து இவங்க நீங்கள் சொன்ன மாதிரி இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு வந்து பெண்களுக்காக நிறைய திட்டங்கள் இவங்களும் கொடுத்தாங்க. இலவச பேருந்து பயணம் கொடுத்தாங்க, மாதம் ஆயிரம் ரூபாய் சொல்லி அது கொடுக்கப்பட்டிருக்குது. puthumai pen thittam சொன்னாங்க. puthumai pen thittam வந்து தாலிக்கு தங்கத்துக்கு மாற்றா அவர் தான் இங்கே கொண்டு வந்தாங்க. தாலிக்கு தங்கம் அப்படிங்கும்போது தங்கம் ப்ளஸ் வந்து கல்லூரி படித்தா ஐம்பதாயிரம் ரூபாய் அப்படிங்கும்போது அது கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபா அந்த ஃபேமிலிக்கான ஒரு டைரக்ட் பெனிஃபிட்டாக இருந்துச்சு. அதுக்கு பதிலாக வந்து படிக்கும் பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் அப்படிங்கும் பொழுது முப்பத்தாறாயிரம் ரூபாய் அதிகபட்சம் வருது. ஸோ அந்த அவங்களோட பலனும் குறைஞ்சிருது.
அதுவே ரொம்ப க- குறைஞ்சு குறைஞ்சிருச்சு, எல்லாமே குறைச்சிட்டாங்க. ஓகேங்களா?
ஸோ அது வந்து
ஆனா இது வந்து இதே வந்து அவங்களோட ஆஹ், நான் திமுக கிட்ட ஒரு கேட்குற ஒரே கேள்வி, உங்களுக்கும் பேரன் பேத்தி எல்லாருமே இருக்காங்க. ஒரு குழந்தை திருமணம் உங்க ஃபேமிலியில நடந்துச்சுன்னா அது எப்படி நீங்க எடுத்துப்பீங்க? பொருளாதார ரீதியா நீங்க நல்லா இருக்கீங்க, பொருளாதார ரீதியாக ந- நல்லா இல்லாத எத்தனையோ ஆஹ், ப- பெண் குழந்தைங்களோட தன்னை பெற்றோர்கள்.
அந்த கொஷினை முடிச்சு கொஷினை முடிச்சிடும். புதுமை பெண் திட்டம் வந்த பிறகு நிறைய பேர் க கல்லூரி சேர்றாங்க. அந்த தாலிக்கு தங்கம் திட்டத்தை விட இந்த திட்டம் வந்து படிக்கும் போதே காசு கொடுக்கறதுனால இது இன்னும் எஃபெக்டிவாக இருக்குன்னு தானே திமுக சைடில் வந்து பிரச்சாரம் பண்ணுறாங்க.
அது கிடையாது, அது எஃபெக்டிவ் கிடையாது. அதான் சொல்றேன், நீங்க வந்து முக்கியமான விஷயங்கள் எல்லாம் நீங்க வந்து நிறுத்தியாச்சு. ஓகேங்களா? பெண்களுக்கு எதெல்லாம் வந்து ஒரு ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருந்ததோ அதெல்லாம் நிறுத்திட்டீங்க. ஏன்னா தாலிக்கு தங்கம் அந்த நகை கடை கடன் வந்து அது நீங்க அப்- ஒண்ணுமே பண்ணல. நீங்க தகுதி இருக்கிறவங்களுக்கு கொடுப்பீங்க, எத்தனை யாருக்கு எத்- தகுதி இருக்கு யாருக்கு தகுதி இல்லை அப்படின்றது நீங்க வந்து உட்காந்து அதுக்கான ஒரு டேட்டாவும் அவங்க வெள்ளை அறிக்கையும் கொடுத்தது கிடையாது. எத்தனை பேருக்கு போய் நீ இன்னைக்கு சமீபத்துல நம்ம பார்த்திருக்கோம், ஆஹ் சில பேருக்கு ஜீப்பு காரு எல்லாம் வச்சிருக்காங்க. அவங்களுக்கு குடு- போக வேண்டிய கே- ஆஹ் தொகை வந்து ஆயிரம் ரூபாய் வந்து அது அப்படியே எடுத்துட்டாங்க. கிடைக்காதவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. இன்னும் ஆஹ் ந- அது நிறைய எல்லாருக்கும் போய் சேர்றது கிடையாது. கிட்டத்தட்ட ஒ- ஒரு ல- ஒன்றரை லட்சம் பேர் வந்து அப்படியே ஆஹ் கம்மி பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஆனா அதே வந்து ஒன்றரை லட்சம் பேர் வந்து இன்னும் நம்மளுக்கு வந்து பொருளாதார ரீதியாக நம்மளுக்கு வந்து இன்னும் நாங்க ஓகேயா இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சில ஃபேமிலிஸ்க்கு சில லேடிஸ்க்கு போய் சேர்றது கிடையாது அந்த ஆயிரம் ரூபாய். ஆனா இன்னைக்கு விலைவாசி பால் பால் விலையிலேருந்து இன்னைக்கு எல்லாமே விலை வந்து உயர்த்தி இருக்கு. இது வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும்போது இது ஒரு விஷயம் கூட வந்து உயர்த்தப்படாம இருந்தது. இடஒதுக்கீடு கொடுத்தாங்க, அத்தனை விஷயங்கள் கொடுத்தாங்க. ஆனா இன்னைக்கு வந்து திமுக அரசு அது காப்பி பண்ணி ஓகே நீங்களும் வந்து ஒரு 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 இட ஒதுக்கீடு கொடுத்தீங்க, okay good, that is good. ஆனா இன்னைக்கு வந்து டிராப் ஆகுதே,
இல்லை, அந்த அதிமுக ஆட்சியில் இதெல்லாம் செய்யாதனால பொருளாதார அளவுக்கு பெரிய சுமை ஏற்பட்டுச்சு, அதனால தான் இப்போ நாங்கள் வந்து செய்கிறோம்.
அது சும்மா பிளேம் கேம். இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட ம- முன்னேற்ற கழகம் பெண்களுக்காக சாதனைகள், நீங்க வந்து பெண்களுக்கு அதிகாரத்தை கொடுத்த சாதனைகள் வந்து ஜாஸ்தி. ஓகேங்களா? அதுக்கு வந்து கம்பேர் கூட பண்ண முடியாது. அதோட மிக முக்கியமான ஒரு விஷயம், நாங்க சேஃப்டி கொடுத்தோம் பெண்களுக்கு. வந்து பெண்கள் விஷயத்துல சேஃப்டி கொடுத்தது இன்னைக்கு நீங்க நீங்க எல்லா இடத்துலயும் போய் கேட்கலாம். இன்னைக்கு நான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கேன்றதுக்காக நான் சொல்லல. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அம்மா ஆட்சி இருக்கும் போதும் சரி, ஆஹ் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களோட ஆட்சி இருக்கும் போதும் சரி, பெண்களுக்கு பாதுகாப்பு, அப்படி இருந்துச்சு. இன்னைக்கு பெண்களுக்கு வந்து ஒரு கல்யாணம் நடந்துச்சுன்னா கூட அந்த பெண் வந்து ஒரு நல்லபடியா தான் இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு அது வந்து இல்லாம போயிடுச்சு. இன்னைக்கு child marriage ஜாஸ்தியா இருக்குன்னா அப்ப யோசிச்சு பாருங்க.
அந்த சைல்டு மேரேஜில் இன்னொரு ஒரு டேட்டாவும் சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, முன்னாடியை விட அந்த ஆக்ஷன் எடுக்கிறது, கம்ப்ளைண்ட்ஸ் வந்துச்சுன்னா கம்ப்ளைண்ட் மேலே ஆக்ஷன் எடுத்து அந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துவது, இல்லை கல்யாணம் நடந்துச்சுன்னா எஃப்ஐஆர் போடுறது, அந்த ரேஷியோவும் குறைஞ்சிக்கிட்டே வருது. ஃபார்ட்டி பர்சன்ட் வரைக்கும் வந்து ஆக்ஷன் எடுக்கிறது குறைஞ்சிருக்கு அப்படிங்கிற விஷயம் சொல்கிறாங்க. சரி, நடக்குது அப்படிங்கிறதுக்கு வேரியஸ் ஃபேக்டர் சொல்ல முடியும், ஃபினான்ஸ், கேஷ் அப்படின்னு சொல்லும்போது ஆக்ஷன் எடுக்கிறதுலையும் அந்த ரேஷியோஸ் ட்ராப் ஆகுதுங்கிறத
அதுதான் நான் சொல்றேன். இது வந்து இன்னைக்கு வந்து ஆஹ் திமுகவோட ரூல் வந்து ஒரு பாலினத்துக்கு ஈக்குவாலிட்டி கொடுக்கல அப்படின்றது தான் நான் சொல்வேன். ஓகேங்களா? அதாவது சமத்துவம் இல்லை. ஒரு பாலினத்துக்கு, ஆண் பாலினத்துக்கும் பெண் பாலினத்துக்கும் அது சமத்துவமா இல்லை. இன்னைக்கு child marriage நடந்ததுன்னா அது வந்து பெண் பெண் குழந்தைகள் தான் பாதிக்கப்படுறாங்க. ஸோ அது வந்து நீங்க ஆக்ஷன் எடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின் போது அது எவ்வளோ பெரிய ஒரு குற்றமான ஒரு விஷயம், அது எவ்வளோ பெரிய ஒரு பாவம் அப்படின்றது தான் நான் சொல்வேன். நான்
இதில் அந்த டேட்டா வந்த பிறகு திருநெல்வேலி கலெக்டர் அவர் என்ன ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துருந்தாருன்னா, நாங்கள் ஃபிஃப்டி பர்சன்ட் குறைச்சிருக்கோம் அப்படின்னு அவர் சில நம்பர்ஸை போட்டு ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுக்குறாரு. அந்த ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்த சில மணி நேரத்தில் திருப்பி இந்தியன் எக்ஸ்பிரஸில் நாங்கள் சோஷியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்ல தான் டேட்டா வாங்கினோம், இதுதான் டேட்டா காப்பின்னு சொல்லி அந்த டேட்டா காப்பியை போட்டு பதில் சொல்கிறாங்க. அப்படிங்கும் பொழுது யார் பொய் சொல்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
பொய்ன்னு இல்லை, இந்த திமுக ஆட்சியே ஒரு பொய்யான ஒரு ஆட்சி தான். எதுக்கும் ஒரு ஒரு க ஒரு கரெக்டான ஒரு விளக்கமே கிடையாது. அதுக்கு பதில் கேட்டாச்சுன்னா வேற ஏதோ பதில் பதில் தான் கிடைக்குமே தவிர இந்த விஷயத்துக்கான பதில் அவங்க கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க. ஸோ திசை திருப்புறத்துக்கு உடனே அண்ணாமலையை திட்டுறதோ, இல்லை வந்து சுச்சி வந்து வேற யாரையோ திட்டுறதோ, இல்லைன்னா வந்து சூர்யா ஜோதிகா சண்டை அந்த மாதிரி அது ஏதாவது ஒன்று போட்டு போட்டு விட்டுறாங்க. திசை திருப்பல் தான் வந்து ஜாஸ்தி இருக்குதே தவிர திமுகவோட ஆட்சியில இந்த கட்டுப்பாட்டு இது கரெக்டா இருக்கணும், இது என் இது என் கண்ட்ரோல்ல இருக்கணும் அப்படின்றது அதான் நான் சொல்றேன். லா அண்ட் ஆர்டர் வந்து காம்ப்ரமைஸ்ல இருக்கு. அது குற்றவாளிகளுக்கு தான் வந்து சாதகமா இருக்கே தவிர பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அது சாதகமா இல்லை. அது போய் கதறி அழுறாங்க நிறைய பேரு. நம்மளே பாக்குறோம், எத்தனையோ கலெக்டர் ஆஃபீஸுக்கு முன்னாடி வீட்டு போய் போயிட்டு அழுகுறாங்க, எத்தனையோ போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னாடி போய் அழு அழுது வந்து கதறி என் குடும்பம் இதாயிடுச்சு அப்படின்றத அழுகுறாங்க. ஆனா அதுக்கெல்லாம் வந்து எதுவுமே இல்லை. பாதி பேருக்கு வீடு இல்லாம வந்து இருக்காங்க. நடு ராத்திரியிலேயே வந்து அந்த வீடை காலி பண்ணி விட்டு ஆஹ் இடிச்சிடுறாங்க. ஆஹ் அவங்க மக்களுக்கு சொந்தமான இல்லாத ஒரு இடம். நீங்க ட்ரிச்சியே எடுத்துக்கோங்க, ட்ரிச்சியில சரி ஸ்ரீரங்கம் எடுத்துக்கோங்க. ஸ்ரீரங்கம் வந்து நீங்க வந்து அவங்கனால ரெஜிஸ்டர் பண்ண முடியாது அந்த இடத்த.
ரெஜிஸ்டரும் பண்ண முடியாது, அது அவங்களுக்கு சொந்தமும் கிடையாது. ஸோ அவங்க உரிமை, அவங்க அங்க தங்கலாம், ஆனா வந்து அவங்களுக்கு எந்த எந்த ஒரு பலனும் இல்லை அப்படின்ற ஒரு இது இருக்கும்போது, ஸோ பொருளாதார ரீதியாக நீங்க வந்து ஒரு கல்யாணம் நடத்தணும் அப்படின்னா கூட, நம்ம வந்து ஒரு கடன் வாங்கணும்னா கூட அது ரொம்ப பெரிய கஷ்டமா இருக்கு. அந்த அளவுக்கு தான் இன்னைக்கு வந்து நம்மளோட தமிழ்நாடு மாநிலத்துல ஏகப்பட்ட குடும்பங்கள் வந்து, அதுவும் நீங்க வந்து சென்டரும் நான் சேர்த்து சொல்றேன், சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து புவர் பீப்புள் புவர் பீப்புள் அதாவது பாப்கார்னுக்கு நம்ம போடுற வரிகள் நம்ம பார்த்தோம், ஓகேங்களா? ஸோ நம்ம பணக்காரங்க தான் வந்து கேரமல் பாப்கார்ன் சாப்பிட முடியும். மிடில் கிளாஸ் வந்து இப்போ கேரமல் பாப்கார்ன் சாப்பிடக்கூடாது, ஏழை எளிய மக்கள் வந்து பாப்கார்ன் சாப்பிடக்கூடாது, கேரமல் பாப்கார்ன் சாப்பிடக்கூடாது, அன்பேக்டு தான் நாங்கள் சாப்பிடணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஸோ நீங்களே இதுலயே வந்து நீங்க வேரியேஷன் கொடுக்குறீங்க. இதுல சர்க்கரை இருக்கு, இதுல சர்க்கரை இல்லை, இதுல வந்து பேக்டா இருக்கு, இது பேக்டா இருக்குல்ல. பாப்கார்ன்றது பாப்கார்ன், என்ன கலந்தாலுமே ஒரு குழந்தைக்கு ஆசை இருக்காதா? நான் போய் படத்துக்கு போகும்போது எனக்கு வந்து பாக்ஸ்டு கேரமல் பாப்கார்ன் சாப்பிடணும்னு ஆசை இருக்கா ஆசை இருக்காதா? அப்ப எல்லாருக்கும் ஒரே மாதிரி தானே நம்மளுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்கணும். அது என்ன அதுக்கு ஒரு அஞ்சு பர்சன்ட், இதுக்கு ஒரு பன்னெண்டு பர்சன்ட், அதுக்கு ஒரு பதினெட்டு பர்சன்ட் நீங்க போடுறீங்கன்னா அப்போ நீங்க அங்கேயே கிளாசிஃபை பண்றீங்க, நீ என்ன சாப்பிடணுன்றது நீங்க முடிவு பண்றீங்க இல்லையா? அப்படி இருக்கும்போது இன்னைக்கு அப்படிதான் மிடில் கிளாஸும் ஏழை எளிய மக்கள் ரொம்பவே பாதிக்கப்படுறாங்க. இந்த டாக்ஸ்னால ரொம்பவே பாதிக்கப்படுறது வந்து மிடில் கிளாஸும் ஏழை எளிய மக்களும் தான் நான் சொல்லுவேன்.
ஸோ இப்போ இந்த கவர்மெண்ட்டில் நிறையா ஃபெயிலியர்ஸ் இருக்குது அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி காட்டினீங்க. கடந்த காலங்களில் வரலாற்றை பேசும்பொழுது வந்து அண்ணா வந்து பதவியேற்ற பிறகு காமராஜர் கிட்ட ஆலோசனை கேட்டார், அவர் பிஏ அனுப்பி காமராஜர் கிட்ட ஆலோசனை தான் சொல்லுங்கன்னு சொன்னார் அப்படின்னு சொல்லுவாங்க. கருணாநிதி அவர்கள் வந்து தைலாபுரத்துலேருந்து தைலம் வருதுன்றாங்க, எதிர்கட்சிகள் சுட்டி காட்டினாலோ கூட்டணி கட்சிகள் சொன்னாலோ கேட்டிருந்திருக்காங்கன்னு. இந்த ஆட்சியிலையும் எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி வந்து நிறைய விஷயங்கள் சொல்றார். உண்மையில டெங்குக்கு வந்து செப்டம்பர் மாதம் சொன்னார், நவம்பர் மாதம் உயிரிழப்புக்கு பிறகு தான் அமைச்சருக்கு ரியாக்ட் பண்ணுறார். எது சொன்னாலும் அதை ஒரு கன்சிடரேஷனில் கூட எடுக்காம
அதுதான் கிரிட்டிசிசம்க்கு பயப்படுற ஒரு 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 இது வந்து கிரிட்டிசிசம், ஒரு கவர்மெண்ட் கிரிட்டிசைஸ் எது பண்றோம், நீங்க மாத்திக்கணும், அது சரி செய்யணும் அப்படின்றதுக்காக தான்.
அந்த கிரிட்டிசிசம்க்கு இல்லை ஒரு நிமிஷம் கிரிட்டிசிசம்க்கு பயப்படுறதுங்கிறத தாண்டி அதுக்கு வந்து பதில் சொல்கிறதே வந்து ஒரு ஹியூமிலேட்டிங் டோன்லேயோ இல்லை பாடி ஷேமிங் டோன்லேயோ அந்த மாதிரியான ரியாக்ஷன்ஸை வந்து டிஎம்கே லீடரோ மினிஸ்டர்ஸோ கொடுக்குறாங்கிறத எப்படி பார்க்குறீங்க?
திமுக ஆபாச பதில் தான் பேசும், மக்களுக்கான ஒரு தீர்வை அவங்க கொடுக்கவே மாட்டாங்க. நம்ம எதுக்கு இந்த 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 ஒரு குற்றச்சாட்டு நம்ம எடுத்து வைக்கிறோம்னா, நீங்க மாத்திக்கணும், இது இத்தனை பேர் பாதிக்கப்படுறாங்க, ஆனா நாங்க சொல்றோம் அட்லீஸ்ட் அது நீங்க கேளுங்க, அதுக்கு தான் நம்ம கிரிட்டிசிசம்னு ஒண்ணு எடுத்து வைக்கிறோம். ஆனா அதுக்கு நீங்க ஆபாசமா தான் நான் பதில் சொல்லுவேன், உங்களுக்கு மரியாதையே இல்லாம பதில் சொல்லுவேன். தமிழ்நாடு மண்ணே நீங்க வந்து பாத்தீங்கன்னா மரியாதைக்குரிய ஒரு மண்ணு, மற்றவங்களுக்கு மரியாதை கொடுக்கிற ஒரு மண் மண் மண்ணு, அதுதான் நம்மளோட பண்பாடுமே.
யாரையுமே ஆபாசமா நம்ம பா பார்க்கக்கூடிய ஒரு விஷயமே கிடையாது. ஆனா இன்னைக்கு திமுக வாயை திறந்தா ஆபாசம் தவிர வேற எதுவுமே வர்றதில்லை, பதிலே வர்றதில்லை அப்படின்றது தான் நான் சொல்ல முடியும்.
ஸோ இப்போது பேசிக்கிட்டு இருக்க அந்த குழந்தை திருமணம் ஸோ அலார்மிங் ரேட்டில் இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படிங்கிற விஷயங்களை பார்க்க முடியுது. ஸோ இது வந்து பெரிய ஒரு இம்பேக்டை சொசைட்டியில் கொடுக்கறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது.
கண்டிப்பா இது வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இதுக்காக நம்ம சைல்டு மேரேஜுக்கு, அதாவது குழந்தை திருமணத்துக்கு எதிராக கண்டிப்பாக ஒரு ஒரு போராட்டம் கண்டிப்பா செய்யும். ஆஹ் பெண் குழந்தைகள் யாரும் பாதிக்கப்படக்கூடாது. இன்னைக்கு வந்து இந்த ஆயிரம் ரூபாய் எ- எ- எத்தனை குடும்பத்துக்கு போய் சேரலன்றது மட்டும் நீங்க இது இது இதுலயே உங்களுக்கு ஒரு இது. அதே மாதிரி பெண்களுக்கு பாதுகாப்பு, நீங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்தாலும் சரி, பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாலும் சரி, திமுக ஆட்சி வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க மாட்டேங்கிறது அது ஒரு மிகப்பெரிய உண்மையான ஒரு விஷயம். கண்டிப்பாக child marriage சைல்டு மேரேஜா இருக்கட்டும், பெண்களுக்கு பாதுகாப்பா இருக்கட்டும், எனக்கும் உட்பட நான் வந்து பாஜகல இருந்து எத்தனையோ விஷயங்கள் சர்ச்சைக்குரிய விஷயங்கள் நான் வந்து ஆஹ் எதிர்கொண்டாலும் நான் இங்க வந்து வரும்போது அனை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் நம்மளுக்கு பாதுகாப்பு கொடுத்துச்சு. எனக்கு மட்டும் இல்ல, இங்க இருக்கிற எல்லா பெண்களுக்குமே ஐயா எடப்பாடியார் அவர்கள் அவ்வளவு தங்கமான ஒரு மனுஷர். அவரு கண்டிப்பா அவர் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு கூடிய கு- கொடுக்கக்கூடிய ஒரு ஆட்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அமைக்கப்படும். அந்த அதுல வந்து நான் என்னோட பங்கு பெண்களுக்கு பாதுகாப்புக்கு கண்டிப்பாக தொடர்ந்து நான் வந்து எவ்வளவு செய்ய முடியுமோ என் உயிரை கூட பணைய வச்சு நான் வந்து அவங்களை காப்பாத்துவேன்றதுல வந்து உறுதியா இருக்கேன் நான்.
ஓகே மேடம், இதுவரை எங்களோடு இணைந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.